Radhe Krishna, welcome back to Saha Saranaagathi. இப்போ நம்ம ரோட்டில் போயிட்டே இருக்கோம், கோவில் சைடோ இல்லை பார்க்லேயோ போயின்னு இருக்கோம். அங்கே நிறைய பேர் இருக்கலாம், பட் நம்ம தனியாக போயின்னு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். எய்த்தாப்பில் ஒரு குரங்கு வந்ததுன்னா அது நம்மளை ஒன்றும் டிஸ்டர்பே பண்ணல, அது நம்ம பக்கத்தில் வந்து நம்மளை பார்க்குறது அப்படின்னா நம்மளோட கான்ஷியஸ் லெவல் எப்படி இருக்கும்? அது என்ன பண்ணுமோ, அட்டாக் பண்ணுமோ, இல்லை கையில் இருக்கிறத பிடுங்குமோ, என்ன பண்ணுன்னு தெரியாமல் ஒரு பயம் இருக்கும் இல்லையா? நம்மளோட ஃபுல் அட்டென்ஷனும் அதோட கான்ஷியஸ்னஸ் அது என்ன பண்ண போகிறதுன்னு நம்ம பார்த்துட்டு இருப்போம் இல்லையா? ஒரு குரங்கு ஒருத்தர் முன்னாடி வந்ததுனால இப்படி இருக்குது அப்படின்னா, கண்ணை மூடி கண்ணை திறந்து ஃபுல்லாக பார்த்தா சுற்றி இருக்கிற அத்தனையும் ஹனுமான் ரூபமாகவே இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு அரண்மனையை பற்றி தான் பார்க்க போகிறோம். Stay connected. Radhe Krishna. ஓம் மர்கடேச மகோத்சாக சர்வசோக விநாசக சத்ருன் சம்ஹரமாம் ரக்ஷ ஸ்ரீயம் தாசாய தேகிமே. ஓம் புத்திர் பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதா அஜாட்யம் வாக்படுத்வம் ச ஹனுமத் ஸ்மரணாத் பவேத். மனோஜவம் மாருத துல்லிய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜ மனரேத முக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி.
See this part here. That one shows you
Anjana கர்ப்ப சம்பூத வாயுபுத்திர நமோஸ்துதே. ஆஞ்சநேயாய வித்மஹே ராமதூதாய தீமஹி தன்னோ ஹனுமத் பிரசோதயாத்.
That one, how he looks like in Indonesia. And that bird, half human, half bird, is called Garuda. And that is the name of the emperor of Indonesia, Garuda. That's where they got the roof. How much of detail is gone into it. Can you see that golden thing right on the top? That is made out of 5 metal: gold, silver, bronze, copper and lead. And it's consecrated for 49 days of prayer, non-stop. And they put it up there to attract cosmic energy from the atmosphere and bring in people like this. So we don't have to be the way that is a painting of India. This one,
நமஸ்காரம். என் பேர் ராமநாதன், இந்த கோயிலோட பிரதான அர்ச்சகர். இந்த கோயிலோட விசேஷம் அப்படிங்கிறது வந்துட்டு ஹனுமானோட நேர் எதிர்பார்வையில் சனீஸ்வரர் இருக்கிறதுனால சனி தோஷங்கள் வந்துட்டு நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது தான் ஸ்தல விசேஷம். அதனால சனிக்கிழமையில் சனி தோஷங்கள், ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இதெல்லாம் நடக்கிறவ வந்துட்டு சனீஸ்வரருக்கும் ஆஞ்சநேயருக்கும் ஒரு சேர பிரார்த்தனை பண்ணி ஹனுமானுக்கு வெத்தலை மாலையோ துளசி மாலை சாத்தி அர்ச்சனை பண்ணுவா. அதுபோல் சனீஸ்வரருக்கு எள்ளெண்ணெய் விளக்கு ஏற்றி அர்ச்சனை பண்ணுறது இந்த கோயிலோட ஸ்தல விசேஷம். அதனால் சனிக்கிழமை ரொம்ப விசேஷமாக இருக்கும். அது மாதிரி ஒரு மூல நட்சத்திரமோ ராமநவமியும் விசேஷமாக இருக்கும். இந்த ஒரு கோயில் தான் மலேசியாலேயே பெரிய ஆஞ்சநேயருக்கும் உள்ள பிரதானமான ஆலயம். மேலே வந்துட்டு கர்ப்பகிரகத்தோட விமானம் வந்துட்டு பாலால பண்ண விமானம்.
தீர்த்தமா? தடாரி. அங்கே வந்து மாற்றிக்கலாம், அவர் பேசின்னு இருக்கார். ஸோ இது எவ்வளோ வருஷமா இருக்கு இந்த கோவில்?
இப்போ இந்த புது கோயில் கட்டி 3 வருஷம் ஆக போகிறது. இந்த கோயில் வந்துட்டு பழைய ஆற்று ஓரத்தில் ஒரு 80 வருஷமான பழமையான கோயில். இந்த பக்கம் வந்து இந்த புது ஆலயம் வந்து இது 3வது வருஷம் வருஷாபிஷேகம் ஆக போகிறது. தையில வருஷாபிஷேகம் ஆக போகுது, 3 வருஷம். இன்னொன்று வந்துட்டு இந்த ஒரு ஹனுமானுக்கு வந்துட்டு எல்லா இடத்துலையும் சாதாரணமான கோயிலாக இருக்கும். நம்ம கோயில் தலைவர் வந்துட்டு ஹனுமானுக்கு ஒரு பேலஸாக இருக்கணும். எப்போதுமே ஹனுமான் வந்து ராமருக்கு கீழே பாதத்தில் சேவை சாதிச்சுருப்பார். அப்படி இல்லாமல் அவருக்குன்னு ஒரு தனியாக ஒரு அரண்மனையில் அவர் ராஜாவாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்டில் பண்ண கோயில். இதில் வேர்ல்ட்லேயே most number of Hanuman statue இருக்கிறது வந்துட்டு இங்கே எங்கே பார்த்தாலும் ஹனுமன் விக்கிரகமாக இருக்கும், ஹனுமன் விக்கிரகமாக இருக்கும்.
ஃபுல்லாக ஹனுமனாவே இருக்கார். உங்களோட பேரு சொல்லிடுங்க சுவாமி.
என் பேர் ராமநாதன். இன்னொரு விசேஷம் ஆதியந்த பிரபுங்கிற சுவாமியும் இங்கே இருக்குது.
நீங்க எங்க? ஓகே.
அது நம்ம சென்னையில் தரமணியில் தான் இருக்கும். அது மேலே சொதையில் இருக்கும். இங்கே நம்ம விக்கிரகமாக கல்லில் பண்ணி ஹனுமனும் விநாயகரும் சேர்ந்து வருவோம்.
ஓ, ஓகே.
ஆதிகந்த பிரபு.
அம்மன் கூட இருக்கா இல்லையா?
ஆமாம், மூலஸ்தானத்தில் வந்துட்டு எப்போதுமே மூலஸ்தானத்தில் ஏதோ ஒரு பிரதான தெய்வம் மட்டும் இருக்கும். இங்கே பிள்ளையாரும் இருப்பார், பக்கத்தில் மாரியம்மன், பிரதானமாக ஹனுமன் இருப்பார்.
ஹனுமன். ஸோ மூணு இருக்கும் இந்த இதில். எங்க பார்த்தாலும் ஹனுமான் அண்ட் பிள்ளையார். எனக்கு தெரியாம இந்த நல்ல இடத்துக்கு வந்திருக்கேன் நான் இன்னைக்கு. திருநல்லூர் ஆஞ்சநேயர் மலேசியாலேருந்து சேவிக்கிறோம்.
Sriram Jayaram Jaya Jayaram. இது ஒரு பேலஸ் மாதிரி தான் இருக்குது சொல்கிற மாதிரி. இது வந்து நாமக்கல் ஆஞ்சநேயர். இது வந்து சுசீந்திரம் ஆஞ்சநேயர். அதோட டெபிக்ஷன்ஸ் இருக்கு. ஞானபுரி ஆஞ்சநேயர். இந்த மேலே எல்லாம் ஆஞ்சநேயர் பண்ண டீட்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்கா பெயிண்டிங்ஸில். ரொம்ப அழகாக இருக்குது. சுற்றி ஆஞ்சநேயர் தான். இங்கே வந்து பிள்ளையார், மாரியம்மன், ஆஞ்சநேயர். பிரதான தெய்வமாக ஆஞ்சநேயர் வச்சுருக்கா. பட் எங்கே பார்த்தாலும் வெத்தலை மாலை, ஆஞ்சநேயரோட பல விதமான சிலைகள் இருக்குது. உடன் ஒர்க்கு இருக்குது. அது மாதிரி ஆர்ச்லேயும் வச்சுருக்கா. என்னென்ன சொல்கிறோம், ஆஞ்சநேயரோட அம்மாவான அஞ்சனா. கேசரி, அப்பாவான கேசரி.
இது போன்று 1000க்கும் மேற்பட்ட கோவில் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உலகம் முழுவதிலிருந்தும் நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். இது ஒரு இலவச சேனல். சப்ஸ்கிரைப் குழு சேருங்கள் அப்படிங்கிற ஒரு பட்டன் இருக்குது. அதை சப்ஸ்கிரைப் ஒரு தடவை பண்ணிவிட்டு பாக்கி எல்லா வீடியோஸையும் ஃபுல்லாக ஃப்ரீயாக பாருங்கள். உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள் மற்றும் நம்மளோட இது தெரியணும், கற்றுக்கணும் அப்படிங்கிறவங்க எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணிவிட்டு நீங்களும் பாருங்கள், மற்றவங்களுக்கும் அனுப்புங்க. Stay connected. Radhe Krishna. अगर आप ये चैनल पहली बार देख रहे हैं तो ये चैनल फ्री चैनल है। 1000 से भी ऊपर मंदिर रिलेटेड वीडियोस है। एक बार फ्री सब्सक्राइब करके सब वीडियोस, प्लेलिस्ट, लाइव और शॉर्ट्स देखें। पूरा देखने के बाद अगर आपको पसंद आया, अच्छा लगा तो आपका रिलेटिव्स और फ्रेंड्स को भी शेयर करके उनको भी देखने के लिए बोलेंगे। Stay connected, stay supportive. Radhe Krishna.